உள்ள பாடின பழகினால ட்ராக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், மன்னிச்சுக்கோங்க.
அடுத்து தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம் BA LLB அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எல்லாரும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சியில இருக்கிறோம். நம்ம வரக்கூடிய அடுத்த 2026 ஒரு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஐயா அவர்கள் முதல்வராக அமர போறாங்க. அதுக்காக நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு பாய் பாய் எல்லாரும் சொல்லதுக்கு நீங்களும் தயாராயிட்டீங்க அப்படிங்கிற கருத்தோட ஐயா கவனத்துக்கு சில கருத்துக்களை சொல்ல விரும்புறேன். ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட அரசாணைகளை வெளியிட்டாங்க ஐயா. எல்லாமே நெய் அல்வா, எங்களுக்கு கொடுத்த அனைத்துமே நெய் அல்வா ஐயா. பூராமே எதுவுமே எங்களுக்கு பிரயோஜனப்படலை ஐயா. எல்லாமே கட்சிக்காரங்க ஆட்டை போட்டாங்க ஐயா. குறிப்பா பாத்தீங்கன்னா அரசாணை 23ன்னு ஒண்ணு கொடுத்தாங்க. இந்த அரசாணை 23ல சாலை ஓரங்கள்ல தள்ளுவண்டி கடை வைக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2022ல இந்த அரசாணையை வெளியிட்டாங்க. இந்த அரசாணை வெளியிட்ட பிறகு என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, சாலையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி கூட அனுமதி வழங்கல. மாறாக என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தாராபுரத்துல ஒரு மாற்றுத்திறனாளியினுடைய கடையை அடிச்சு அப்புறப்படுத்தி அங்க ஒரு திமுக உடன்பிறப்பு கடை போட்டுக்கிட்டாரு. அடுத்தால இப்போ போன வாரத்துல கரூர் காந்திபுரத்துல ஒரு மாற்றுத்திறனாளியினுடைய கடையை அடிச்சு உடைச்சு அங்கேயும் கடை போட்டு அமைச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் ரோட்ல நின்று இன்னைக்கு பரிதவிச்சுட்டு இருக்காங்க. இப்படி அவர் அறிவிச்ச அத்தனை திட்டங்களுமே நெய் அல்வா கொடுத்த திட்டம் எங்களுக்கு. அடுத்தால பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணை எண் 82ன்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. இந்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகர விற்பனை குழு மூலம், அதாவது ஊரக உள்ளாட்சி பகுதியில் கட்டப்படக்கூடிய கடைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடு அடிப்படையில் கடைகள் ஒதுக்கணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு தானே தரணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க 5% அறிவிச்சிட்டீங்க. அதுல திமுக
பூரா வரிசையா நின்று அவர் வந்து
அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார்கள்.
சொல்லி இந்த நேரத்துல ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்து நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயம் 2026 தேர்தலில் bye bye Stalin, bye bye Stalin. நன்றி ஐயா.
ஒரே ஒரு இப்பொழுது தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் வழக்கறிஞர் திருமதி காந்திமதி அவர்கள் கருத்துரை கூறுவார்கள். ரத்தின சுருக்கமாக பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதை மொழிபெயர்ப்பாளர், சைகை மொழிபெயர்ப்பாளர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்கள் மொழிபெயர்ப்பார்கள்.
வணக்கம் ஐயா. அதாவது திராவிட மாடல் ஆட்சியில வந்து அரசாணை வந்து 20 வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்னன்னா கற்றறிந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து 4% இடஒதுக்கீடு சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு மூலமா செயல்படுத்துறதா சொல்லியிருந்தாங்க. அது சொல்லி ஓராண்டுக்குள்ள நிறைவேற்றதா சொன்னாங்க. இது சொல்லி 2 வருஷம் முடிய போது அவங்களுடைய ஆட்சியை முடிய போறது இன்ன வரைக்கும் வரல. அதாவது அரசு துறைகள்ல உள்ள அந்த பணி காலியிடங்கள்ல அதுல உள்ள தொகுதி அடிப்படையில் ABCDங்கிற ஒரு தொகுதியில உள்ள பணியாளர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து அதுல ஒட்டுமொத்தத்துல 4% அவங்கள கணக்கெடுத்து இன்ன வரைக்கும் செய்யறேன்னு சொன்னாங்க. கணக்கெடுக்கிறது என்ன 3 மாசம் ஆகுமா 6 மாசமா, இன்ன வரைக்கும் ஆச்சு அந்த கணக்கெடுப்புக்கு என்ன ஒரு விடையும் தெரியல ஐயா. அதனால அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நீங்க வந்து கவர்மெண்ட்ல தான் ஒரு வேலை கிடைக்கனால அவங்க படிச்ச படிப்புக்கு ஒரு பிரைவேட்லயாவது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வேலையை கொடுக்கணும்னு சொல்லி உங்களுடைய ஆட்சி காலம் வந்த உடனே வருகிற 2026 நீங்க கற்றறிந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வந்து 4-5 அவங்க பேருக்கு மேல நிறைய டிகிரி வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லாம வீட்டுல தான் இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கல்வி கற்ற கல்விக்கு பலன் கிடைக்கணும்னு சொல்லி அதுக்கு நீங்க தான் ஏன் ஒளியேற்றி வைக்கணும். நன்றி வணக்கம்.
இப்பொழுது நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இன்றைய தமிழக சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர், இயக்கத்தின் இமயம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார்கள்.
காலை பொழுதிலே மிகச் சிறப்பாக எழுச்சியாக தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கொண்டு வருவதற்காக வரி தந்து கருத்துக்களை வழங்கிய மரியாதைக்குரிய மாற்றுத்திறனாளியுடைய நிர்வாகிகளே, அங்கத்தினர்களே, எங்களோடு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, கழக நிர்வாகிகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். முதலிலே கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது மாற்றுத்திறனாளி அந்த மக்களுக்கு ADMK ஆட்சியிலே என்ன நன்மைகள் செய்யப்பட்டது என்று ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மாற்றுத்திறனாளிக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் ADMK ஆட்சி கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 52 கோடியில 10,000 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்கலத்தினால் இயங்கும் சிறப்பு நாற்காலியில் சுமார் 45 கோடி மதிப்பீட்டில் சுமார் 5,000 பயனாளிக்கு வழங்கியிருக்கோம். மாற்றுத்திறனாளிக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுத்திருக்கிறோம். நாங்கள் மன வளர்ச்சி குன்றியவர்கள், கடும் ஊனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட சுமார் 2 லட்சம் பயனாளிகளுக்கு சுமார் 330 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நவீன ஒளிரும் மடக்கு குச்சிகள் வழங்கப்பட்டது. சென்னை மாநகர பேருந்துகளில் வழித்தடங்களில் பார்வையற்றவர்கள் அடையாளம் கண்டு எளிதில் பணித்திட ஏதுவாக 10 வழித்தடங்களில் இயங்கும் 75 பேருந்துகளில் ஒலி எழுப்பும் சமிக்ஞைகள் கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் முதன்மை தேர்வுகளை எழுதும் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்க ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 50,000 வழங்கப்பட்டது. பார்வையற்ற, காது கேட்காத மற்றும் கைகால் பாதிக்கப்பட்ட அரசு பணிக்கு செல்லும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டும் பயணப்படி 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படும் சுய வேலை வாய்ப்பிற்கான மானியத் தொகை 10,000-லிருந்து 25,000 உயர்த்தி வழங்கினோம்.
4 ஆண்டுல காதொலி கருவி ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் சுமார் 15,500 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. அதிக உதவி தேவைப்படும் 800 மாற்றுத்திறனாளிகள் தங்களுடன் ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்ள அவருக்கு ஏற்கனவே வழங்கப்படும் மாதாந்திர பராமரிப்பு தொகையுடன் கூடுதலாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி நலனுக்காக மறுவாழ்வு சிகிச்சை மற்றும் பயிற்சிகள் மேற்கொள்ள மைய அரசு CRC உதவியுடன் அமைக்க மதுரை மாவட்டத்தில் நிலம் ஒதுக்கப்படும். விழுப்புரம் மற்றும் விருதுநகர் மாவட்ட மாற்றுத்திறன் நல அலுவலக சொந்த கட்டடம் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் அரசு செவித்திறன் குறைபாடு என சிறப்பு பள்ளி சொந்த கட்டிடம் கட்ட 7 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு கல்வியினை ஊக்குவிக்கும் வகையில் ரீடர் டிவைஸ் வழங்கும் அவர்கள் வாசிக்க உதவியாக ஸ்மார்ட் போன் 10,000 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மன வளர்ச்சி குறைபாடு, மூளை முடக்குவாதம், தசை தேர்வு நோய், பலவகை குறைபாடு மற்றும் செவித்திறன் குறைபாடு சிகிச்சை மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டது. அதோட பேச முடியாத குழந்தைகளுக்கு ஸ்பீச் தெரப்பி ராஜீவ்காந்தி மருத்துவமனையில மற்ற அனைத்து மாவட்ட அரசு மருத்துவமனையில் வழங்கப்பட்டது. ஒரு குழந்தைக்கு சுமார் 18 லட்சம் ரூபாய் செலவாகும். அதை நானே நேரடியாக போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போய் குழந்தையிலேயே பேச வைக்கணும், அதுக்கு ஸ்பீச் தெரப்பி கொடுக்கப்படும் என்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டும் 200 குழந்தைகளுக்கு மேலாக ட்ரைனிங் கொடுக்குறோம். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாயிருது. அது வந்து ஒரு நல்ல சக்சஸ் ஆகிருக்குது. எனவே நீங்க பல்வேறு கோரிக்கைகளை படிச்சிருக்கிறீங்க. அந்த மாற்றுத்திறனாளி கொடுக்கப்படுகிற உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் சொல்லிக்கிறீங்க. இன்னும் பல கோரிக்கைகள்லாம் இங்கே பேசியிருக்கிறீங்க. மாற்றுத்திறனாளிக்கு இங்கே கடை ஒதுக்குவதிலே முறைகேடுன்னு தான் சொன்னாங்க. அதிமுக ஆட்சி வந்த பிறகு நீங்கள் அது முறையாக யார் யாரெல்லாம் விண்ணப்பித்தார்கள், யார் யாருக்கு கிடைக்கவில்லை, எத்தனை பேருக்கு கிடைத்திருக்குது என்ற விவரத்தை எல்லாம் சொன்னால் சட்டப்படி அதிமுக ஆட்சி வந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, உங்களைப் போல ஜோதி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சேர்ந்தவர், 5000 பேர் உறுப்பினராக வச்சிருக்கார். அவர் திமுகவிலிருந்து அண்ணா திமுகவில் வந்து 2 ஆண்டுக்கு வந்து சேர்ந்தார். சுமார் சேரும்போது 1000 பேரோட வந்து சேர்ந்தார். 1000 பேர் அந்த ஸ்கூட்டரை பொருத்திய வண்டியில் வந்து சென்னையில் என் வீட்டுக்கு முன்னாண்ட கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு பூரா வரிசையா நின்று அவர் வந்து சேர்ந்தாரு.
அவரு உங்களோட இணைச்சு விடுறேன். ஏன்னா அவர் இன்னும் நிறைய அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அரசாங்கத்தில் எந்தெந்த உதவி கிடைக்க வேண்டும், எந்தெந்த அதிகாரியை அணுக வேண்டும், அதையெல்லாம் கொஞ்சம் பல ஆண்டுகளாக இதிலேயே இருக்கிறார். அவே அப்படிப்பட்ட உங்களுடைய கஷ்டம் நன்றாக தெரியும். இது ஒரு வாழ்க்கை போராட்டம். நீங்கள் வாழ்வதே கடினம். வாழ்க்கை போராட்டத்தில் நீங்கள் எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய அரசு அமைந்தவுடன் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுக்கப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து உங்களை எல்லாம் பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி. எத்தனையோ பேர் பார்க்கின்றோம், ஆனால் உண்மையிலேயே உங்களை பார்ப்பதில்தான் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஏனென்றால் ஒரு வீட்டில் ஒரு குறைபாடு உள்ள குழந்தை பிறந்துவிட்டால் அந்த வீட்டில் எப்படி வேதனைப்படுவார் என்று நான் நேரடியாக நான் பார்த்திருக்கின்றேன். ஆகவே உள்ளத்தில், அதாவது உடலில் நீங்கள் அங்கம் குறைவாக இருக்கலாம், உள்ளத்தில் நீங்கள் தான் முழுமை பெற்றவர்கள். உடம்பில் ஊனமாக இருக்கலாம், உள்ளத்தில் தெளிவாக இருக்கின்றவர்கள் நீங்கள். ஆகவே இங்கே கூட நம்முடைய சகோதரி பேசுனாங்க, நிறைய பேர் பட்டப்படி படிச்சுட்டு அந்த படிப்புக்கு தேவையான வேலைகள் கிடைக்காமல் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு சொல்றாங்க. அதையெல்லாம் ADMK அரசு வருகின்ற பொழுது எந்தெந்த வகையிலே எந்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்க முடியுமோ அதையெல்லாம் என்னுடைய அரசு பரிசீலித்து முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க, உங்களுடைய வாழ்விலே ஒரு சிறந்த ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க எங்களுடைய அரசு பாடுபடும் என்று சொல்லி இங்கே வருகை தந்து பல்வேறு கஷ்டத்திலும் இங்கே காண எங்களை எல்லாம் காண இங்கே வருகை புரிந்து இங்கே அமர்ந்து தங்களுடைய குறைகளை எடுத்துச் சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்கள்.
வருங்கால முதல்வரையா அவர்களுக்கு எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பாக எங்களுக்காக, எங்களது மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தினருக்காக இவ்வளவு அதாவது வேலை பளுவிலும் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருங்கால ஆட்சியில் எங்களுக்காக பல்வேறு சிறப்பு சலுகைகளை அமைத்து தந்திட இந்த நேரத்தை ஒதுக்கியதற்கு எங்களது சங்கத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த விழாவினை இந்த இடத்தில் தங்களை சந்திப்பதற்கு மிகவும் பல்வேறு சிரமங்களுக்கிடையில் எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்துள்ள ஐயா முன்னாள் எக்ஸ்-MP அவர்கள் மாண்புமிகு சவுந்தரராஜன் சார் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நமது இந்த விழாவினை சீர் சிறப்பாக நடத்தி தந்த மாவட்ட செயலாளர் ஐயா இசக்கி சுப்பையா அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த மக்கள் சார்பாக, மாற்றுத்திறனாளி சமூகத்தின் சார்பாக நன்றியை பாதம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதி இருக்கார்ல,
எந்த இடம் நடத்துது? எந்த இடம்?